ஆண்டவராக இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் அன்பின் வாழ்த்துக்கள். நடைமுறை பேச்சு இந்த நிகழ்ச்சிக்கு உங்கள் யாவரையும் வரவேற்பதில் கர்த்தருக்குள்ள மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறோம். போன வாரம் சில முக்கியமான காரியங்களை குறித்து நம்ம பார்த்தோம். சில சகோதரர்களிடத்துல நம்ம கேட்ட கேள்விகளை குறித்து ரொம்ப டீட்டெயில்டாக போன வாரம் நம்ம பார்த்தோம். ஜெபம் அப்படின்னா என்ன, அது தேவனோடு உரையாடுகிற உறவாடுகிற ஒரு அழகான தருணம் அப்படிங்கிற காரியங்கள்லாம் போன வாரம் ரொம்ப டீட்டெயில்டாக பார்த்தோம். அதுல ரொம்ப முக்கியமாக கட்டளையிடும் ஜெபத்தை குறித்து நம்ம கடந்த வாரம் நம்ம பார்த்தோம். ஒரு பலவீனமான ஒரு நேரத்தில், ஒரு வியாதிப்பட்டு இருக்கிற நேரத்தில் எந்த மாதிரியான ஜெபத்தை நம்ம ஏறெடுக்கணும் அப்படிங்கிற ஒரு கேள்விக்கு ரொம்ப அருமையான சில பதில்களிடத்துல நம்ம போன வாரம் நம்ம பார்த்தோம். நம்மத்தில் வந்த சகோதரர்களும் ரொம்ப டீட்டெயில்டு அந்த காரியங்களை குறித்து நம்ம பேசியிருந்தாங்க. அதில் முக்கியமாக இரண்டு காரியங்களை நம்ம கடந்த வாரம் பார்த்தோம். உங்களுக்கு நினைவு இருக்கும், ஒரு சின்ன ஒரு நினைவுக்காக நான் தெரியப்படுத்த விரும்புகிறேன். இரண்டு விதமான காரியங்களை குறித்து நம்ம கட்டளையிடணும் அப்படிங்கிறத போன வாரம் சில நம்ம காரியங்களை நம்ம பார்த்தோம். அதில் முதலாவது பாதிக்கப்பட்ட மனிதர்களை பார்த்து நம்ம கட்டளையிடுவது, இரண்டாவது அந்த சூழ்நிலை பார்த்து நம்ம கட்டளையிடுவது. அந்த காரியத்தை தான் போன வாரம் பார்த்தோம். இன்றும் இன்னும் மேலதிகமான காரியங்கள் குறித்து நம்ம பேச போகிறோம். நம்ம மத்தியில் பிரதர்ஸ் வந்திருக்கிறாங்க. ஃபர்ஸ்ட் அவங்க welcome பண்ணிடுவோம். Praise Lord brother, எப்படி இருக்கீங்க?
Praise Lord brother. நல்லா இருக்கிறேன் பிரதர். நீங்கள் எப்படி இருக்கீங்க?
நான் நல்லா இருக்கிறேன். கர்த்தருக்குள்ள ரொம்ப சந்தோஷமா இருக்கிறேன்.
ஸ்தோத்திரம்.
நம்ம மத்தியில் பிரதர் வந்திருக்கிறாங்க, அவங்கள welcome பண்ணிடுவோம். Praise Lord Prakash brother, எப்படி இருக்கிறீங்க?
Brother, praise Lord, praise Lord. நல்லா இருக்கிறோம் ஆண்டவர் கிருபையினால.
ம்
இந்த ரெண்டாவது நிகழ்ச்சியில நம்ம இன்னும் நிறைய காரியங்களை குறித்து, இந்த ஜெபத்தில் உண்டான கட்டளை, அதை பற்றி நம்ம நிறைய பேச போகிறோம்.
ஆமாம். ம்
நீங்கள் எல்லாரும் ரொம்ப ப்ரிப்பேராக வந்திருக்கிறத பார்க்கும்போது இன்னும் நம்ம நிறைய சுவாரஸ்யமான நிறைய காரியங்களை நம்ம கற்றுக்கொள்ள போகிறோம் அப்படிங்கிறது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது.
ம் இன்னைக்கு பார்க்க போகிறோம். ம்
ஒரு பக்கம் இது நம்ம பார்க்கிற ஜனங்களுக்கு ஒரு பக்கம் இது ஒரு ஆசீர்வாதமானதாக இருக்குது, இன்னொரு பக்கம் நமக்கே அது ரொம்ப ஆசீர்வாதமாக இருக்குது.
ம் ம் கண்டிப்பாக.
ஏன்னா வேதத்தின் நிறைய பகுதிகளை எடுத்து நம்ம வாசிக்கும் போது முன்னாடி
ஆமென், ஆமென்.
ம் ம் ம்
வாசித்ததுக்கும் இப்போ அதனுடைய காரியங்களை எடுத்து நம்ம பார்க்குறதுக்கும் நிறைய
நிறைய வித்தியாசம்.
ரொம்ப டிஃப்ரெண்ட் இருக்கு.
வித்தியாசங்கள் இருக்குது. போன வாரத்தில் கூட பிரதர் வந்து ஒரு வசனத்தை வந்து ரொம்ப அழகாக சொன்னாங்க.
கோட் பண்ணியிருந்தாங்க.
ஏசாயா நாற்பத்தி ஐந்து பதினொன்றில் என்னுடைய கரத்தின் கிரியைகளுக்கு கட்டளை கொடுங்கள் அப்படின்னு சொல்லி ஆண்டு சொன்ன அந்த வார்த்தையை சொல்லி, அப்போ நமக்கு கட்டளையிடுகிற ஒரு அதிகாரம் நமக்கு இருக்குது.
ம் ஆ ம் ம் ம்
அப்போ நம்ம அதை கவனித்து நம்ம அதை என்னென்ன காரியங்கள்லாம் கட்டளையிடலாம் அப்படிங்கிறத போன வாரத்தில் நம்ம வந்து
ஆ.
பார்த்தோம்.
பார்க்க ஆரம்பித்தோம். நீங்கள் இந்த வசனத்தை சொல்லும்போது எனக்கு யோசுவாவுடைய லைஃப்பில் நடந்த ஒரு காரியம் எனக்கு உடனே நினைவுக்கு வந்தது.
ம் ம்
ஒரு முறை எமோரியரோடு அவங்க போய் யுத்தம் பண்ணும்
ஓ!
ம்
பொழுது யோசுவா வந்து சூரியனுக்கும் சந்திரனுக்கும் அவர்
ஆ, ஆ.
ம்
கட்டளையிட்ட ஒரு சம்பவம் வந்து
ஆமா.
ஆமா.
வேதத்துல வந்து நமக்கு காட்டப்பட்டிருக்குது.
படிக்கிறோம்.
அப்ப வந்து ஆண்டவர் வந்து இந்த இடத்துல என்னுடைய கரத்தின் கிரியைகளுக்கு கட்டளையிடுங்கன்னு கர்த்தர் சொல்றாரு. அந்த இடத்துல யோசுவா வந்து முதல்ல ஜெபம் பண்ணி அதுக்கப்புறமா அவர் என்ன பண்றாருன்னா சூரியனையும் சந்திரனையும் பார்த்து அவர் ஒரு ஒரு பகல் முழுவதும் நீங்க தரித்து நில்லுங்கள் அப்படின்னு சொல்லி கட்டளையிட்ட அந்த காரியத்தை வந்து நம்ம பைபிள்ல நம்ம பார்க்கிறோம்.
சந்திரனை பார்த்து கட்டளையிடுங்கள். ம். ம்.
அப்ப நமக்கு வந்து ஆண்டவர் இப்படிப்பட்ட ஒரு அதிகாரத்தை வச்சிருக்கிறாரு.
ம்.
அது இயற்கைக்கு அப்பாற்பட்ட முறையில அந்த காரியங்கள். ஏன்னா ஒரு பக்கத்துல ஆண்டவர் வந்து காற்றையும் கடலையும் அதட்டின சம்பவங்களை நம்ம பார்க்கிறோம். நீங்க கூட போன வாரம் கேட்டீங்க, பிரதர் அவர் கடவுள், அவர் கட்டளையிடலாம், நம்ம எப்படி கட்டளையிட முடியும்னு சொல்லி கேட்டீங்க.
பார்த்தோம். கடந்த வாரம் பார்த்தோம். ம்.
ஆனா இந்த இடத்துல நம்ம பார்க்கும்போது யோசுவாவுக்கும் கர்த்தர் அப்படிப்பட்ட ஒரு அதிகாரத்தை கொடுத்து கட்டளையிட்ட ஒரு சம்பவங்கள் நமக்கு
ம்.
அது ரொம்ப அமேசிங்கான ஒரு சப்ஜெக்ட்.
வந்து கண்டிப்பா.
அது சூரியனை பார்த்து கட்டளை கொடுக்குறாரு, அப்படியே நிற்குது.
ஆமா. ம், ம். ஆமா.
சந்திரனை பார்த்து கட்டளை கொடுக்குறாரு, அது அப்படியே நிற்குது.
ம், ம்.
அதெல்லாம் எப்படி நடக்கும் நம்மளால் இமேஜின் பண்ணவே முடியாத ஒரு இது.
முடியாத ஒரு காரியம்.
ம்.
ஆனால் ஆண்டவர் பாருங்க, நமக்கு இப்படி ஒரு அதிகாரத்தை கொடுத்துருக்காரு. யோசுவாக்கு அப்படி ஒரு அதிகாரத்தை ஆண்டவர் கொடுத்துருக்கிறாரு.
ம். கொடுத்திருந்தார். ஆமா.
ஏன்னா அவருடைய கரத்தின் கிரியைகள் சொல்லும் போது ஆண்டவர் தான் அந்த பூமியை உண்டாக்குனார்.
ம்.
எல்லாமே
சந்திரனை, பூமி எல்லாவற்றையும் அவருடைய வார்த்தையினால் அவருக்கென்று அது உருவாக்கப்பட்டிருக்குது.
ம். ம். கண்டிப்பா, கண்டிப்பா.
அதனால மனிதர்களுக்கு அந்த அதிகாரத்தை ஆண்டவர் கொடுக்கிறார்.
கொடுத்துருக்குறாங்க.
ரொம்ப ஒரு அமேசிங்கான காரியம், நல்ல சப்ஜெக்ட் அது, நல்லா தியானிக்கணும்.
நிச்சயமா, நிச்சயமா, நிச்சயம். நிச்சயம், நிச்சயம். அதுல இன்னொரு காரியம் என்னன்னா, அதுல நம்ம பார்க்கும்போது தேவனுடைய ஒரு திட்டம் அங்க நிறைவேற்றப்படுது.
ம், ம்.
ஆண்டவர் வந்து அந்த கானான் தேசத்தை சுதந்திரிக்கிறதுக்கு அவங்களை அனுப்பும் பொழுது அவங்க அங்க போய் யுத்தம் பண்றாங்க.
ம்.
ம்.
அப்ப அந்த யுத்தம் முடியல. அந்த வசனத்துல பார்க்கும்போது அஹ், சத்துருக்களுக்கு நீதியை சரிகட்டும் மட்டும் சூரியன்
ம்.
ம், ம்.
தரித்து நின்றிருந்தது, சந்திரன் தரித்து நின்றது.
ம்.
அப்ப அந்த கட்டளையை கூட அவங்க தனக்காக பயன்படுத்தல,
ம், ம்.
தேவன் திட்டத்திற்காக பயன்படுத்துறாங்க.
தேவனுடைய திட்டத்தை அஹ், நிறைவேற்றுவதற்காக அந்த இடத்துல வந்து பயன்படுத்துறாங்க.
ஆமா, ஆமா. ஆமா, அந்த சப்ஜெக்டில் கூட முத மலையில சண்டை விடுவாங்க, அதுக்கப்புறம் வனாந்தரத்துக்கு வருவாங்க.
ஆமா, ஆமா, ஆமா. ஆமா, வருவாங்க.
அது அந்த அந்த சப்ஜெக்டே ரொம்ப நல்லா அப்படி வரும்.
ஆமா, ஆமா, ஆமா.
ஒரு ஒரு ஸ்டோரி மாதிரியே நல்லா அதை
ஆமா.
ம்.
நல்லாயிருக்கும்.
ஸோ அதுல வந்து இந்த மாதிரியான விஷயங்கள் நம்ம பார்க்கும் பொழுது ஆண்டவர் நமக்கு கட்டளை கொடுக்கிற ஒரு அதிகாரத்தை நமக்கு கொடுக்கிறாரு. ஆனா அது வந்து நமக்காக பயன்படுத்துவதற்கல்ல, தேவனுடைய
தேவனுடைய
கரெக்டு,
திட்டத்தை
திட்டத்திற்காக. ரைட்.
கரெக்டு.
நிறைவேற்றுவதற்காக கொடுக்கப்படும். இப்ப பாருங்க, நான் சொல்லிட்டு இருக்கும்போது பிரதருக்கு ஒரு பாயிண்ட் டக்குன்னு வந்துருச்சு. அவர் ஏதோ சொல்ல வராங்க.
<laughs>
பாருங்க, இந்த கட்டளை கொடுக்கறதுல நமக்கு வந்து ஒரு இயற்கைக்கு அடுத்த காரியங்கள்ல நம்ம பார்க்கும்போது நம்ம கட்டளை நினைக்கிறோம்னா நம்ம பிரச்சனைக்கு தான்,
ம்.
பலவீனத்துக்காக,
ஒரு
ம்.
வியாதிக்காக
பலவீனத்துக்காக
ம். ம்.
நினைக்கிறோம்.
அப்படிதான் நம்ம நம்ம வந்து யோசிக்கிறோம்.
ம்.
நம்ம மனிதனுடைய சிந்தனை அவ்வளோதான்.
ம்.
ஒரு பலவீனம், வீட்டில் ஒரு பிரச்சனையாக இருக்குது, இதுக்கு நம்ம எப்படி ஜெபிக்கிறது, இந்த இது மாறினா எனக்கு போதுமே, ஒரு வேலை ஸ்தலங்களில் இவ்வளோ பிரச்சனை பண்ணுறாங்க, ஒரு கோர்ட்டில் வந்து எனக்கு நீதி கிடைக்காம இருக்குது, இப்படி தான் மனிதனுடைய சிந்தனைகள் போகுது.
ம். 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 ஆ. ஆமா. ம். ம். ம்.
சில யூடியூப்ல பார்த்துருக்கேன், மனிதர்கள் கட்டி ஜெபிக்கிறாங்க. அதெல்லாம் நம்ம பார்க்குறோம்.
மனிதனுடைய நாவை கட்டி ஜெபம்.
நாவை கட்டுறேன் அப்படின்னு.
இப்போ நம்ம நம்முடைய மனிதனுடைய மூளை அப்படிதான் இருக்கு பாருங்க.
ம்.
ஆனால் தேவனுடைய சித்தத்தை செய்கிறவங்களுக்கு தேவனுடைய திட்டத்தை நிறைவேற்றுவதற்கு கட்டளை கொடுத்து ஜெபிக்கணும்னு சொல்லி அவங்களுடைய காரியங்கள் எப்படி அது ரொம்ப இதாக இருக்குது.
நிச்சயமா, நிச்சயம். கட் ஆ. ஆ. ம்.
ம்.
அதாவது சொல் நீங்கள் சொல்லும் போது
ஆமா.
காரியங்கள்.
அதுதான் மனசில்
ஆ.
அந்த இந்த கட்டளை கொடுக்குற அந்த காரியத்துல நம்ம போன வாரத்துல நம்ம பார்க்கும்போது ரெண்டு விஷயங்கள் அதுல ரொம்ப கவனிச்சோம்.
எஸ். ம்.
ஒண்ணு, ஒரு சூழ்நிலையை நம்ம சந்திக்கும் பொழுது அந்த சூழ்நிலையை நம்ம என்ன விதமா நம்ம வந்து நம்ம ஹேண்டில் பண்றோம்.
ஹேண்டில் பண்ணுறோம்.
ம், ம்.
ஏன்னா அந்த இடத்துல ஆண்டவர் வந்து காற்றையும் கடலையும் பார்க்கும்போது அதட்டுறாரு.
ம்.
ஆனா அதே காற்றையும் கடலையும் வந்து சீசர்கள் பார்க்கும்போது பயப்படுறாங்க. அப்போ நம்ம முதல்ல நமக்குள்ள என்னன்னா, ஒரு விஷயத்த நம்ம வந்து ஹேண்டில் பண்ற அந்த விதம், ஒரு பிரச்சனையை நம்ம சந்திக்கும் போது முதல்ல நமக்குள்ள வந்து அந்த விசுவாசம் வந்து பாதிக்கப்படாம நம்ம ரொம்ப கவனமா இருக்கணும்.
ம், ம்.
ஏன்னா ஒரு அதிகாரத்தை நம்ம வந்து கர்த்தர் நமக்கு எவ்வளவுதான் கொடுத்திருந்தாலும் அந்த அதிகாரத்தை நம்ம வந்து பிரயோகம் பண்ண வேண்டிய ஒரு நேரத்துல விசுவாசம் நமக்குள்ள இல்லாம போயிடுச்சுன்னா அந்த நேரத்துல நம்ம வந்து அதை கட்டளையா
ம்.
தளர்ந்துருவோம், நிறைவேற்றணும்.
நமக்குள்ள தளர்ந்து போயிடுவோம், கட்டளையா நமக்கு வந்து வெளிப்படாது. அது போன முறை நம்ம பார்க்கும்போது கூட
பார்த்தோம்.
ம்.
அந்த விசுவாசம், அப்புறம் தேவன் நமக்கு கொடுத்திருக்கிற அந்த அதிகாரங்கள், அதுக்கப்புறம் அதை வந்து நம்ம கட்டளையா நம்ம சொல்லக்கூடிய ஒரு ஒரு காரியத்தை நம்ம வந்து பார்த்தோம்.
ம்.
ஆ.
இன்னொன்று, ஜெபம் என்பது தேவன் நோக்கி நம்ம செய்கிறது தான் ஜெபம்.
ஆமா, ஆமா.
கட்டளை என்பது நம்ம சந்திக்கக்கூடிய ஒரு பிரச்சனையோ அல்லது பிரச்சனையினால
பிரச்சனையே ஆ.
பாதிக்கப்பட்ட மனிதர்களை பார்த்து.
பாதிக்கப்பட்ட ஒரு மனிதர்களோ. வேற என்னெல்லாம் நமக்கு இந்த மாதிரி காரியங்களை கட்டளை கொடுக்கறது விஷயங்கள் நமக்கு இருக்குது?
இன்னும் இப்ப நிறைய இருக்குது.
ஆ சரி சரி.
ம்.
ஆ ம்
ஆனா இப்ப எனக்கு என்னன்னா, அந்த ஒரு சிஸ்டர் வந்து நம்மகிட்ட கேள்வி கேட்டாங்கல்ல, அதுல வேற எதுவும் பெண்டிங் இருக்கா அப்படின்னு நம்ம கேட்டுட்டு கூட நம்ம போனோம்னா, ஏன்னா அப்புறம் அதுக்கும் பதில் சொல்லிடலாம் அப்படின்றத நான் யோசிக்கிறேன்.
ஆமா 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 கரெக்டு. ஆமா, நிச்சயமா நிச்சயமா.
கண்டிப்பா.
ஆ
அந்த அந்த சிஸ்டரை கூட நாலு கேள்வி நம்ம கேட்டிருந்தோம்.
அப்படி வேற எது?
இன்னும் இரண்டு கேள்விக்கு நம்ம இன்னும் பதில் சொல்ல வேண்டியது இருக்கு.
ஓ.
கண்டிப்பா.
அந்த வீடியோ பார்த்துட்டு இந்த நிகழ்ச்சியில மூன்றாவது கேள்வி அது என்ன அப்படின்னு ஜனங்கள் ரொம்ப ஆர்வமா இருப்பாங்க.
ம் ம் நிச்சயமா நிச்சயமா.
ஏன்னா அது ஒரு சகோதருடைய கேள்விகள் மாத்திரமல்ல, அநேகருடைய கேள்விகளை கண்டிப்பா அது இருக்கும்.
ம் ம்
இந்த நாட்கள் மூன்றாவது கேள்வியை பார்த்து ரொம்ப டீட்டெயிலாக நம்ம பேச போறோம்.
ம்.
என்ன நேயர்களே, ரொம்ப ஆர்வமா இருக்கிறீங்க. மூன்றாவது கேள்வி, அந்த சகோதரி கேட்ட கேள்வியை இப்போது உங்களுக்காக. இப்போ உங்களுடைய தேவைகளுக்காக நீங்க ஜெபிக்க வரீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு நன்மைகளுக்காக நீங்க ஜெபிக்கிறீங்க, எனக்கு இந்த காரியம் கர்த்தர் தந்தா ரொம்ப நல்ல நல்லா இருக்கும் அப்படின்னு நீங்க ஃபீல் பண்ணி சில நன்மைகளுக்காக நீங்க தேவனிடத்துல ஜெபிக்கும் பொழுது உங்களுக்காக நீங்க எப்படி ஜெபத்தை ஜெபத்தை நீங்க எடுப்பீங்க?
இப்ப ஜெபம் அப்படின்னு பார்க்கும்போது நான் எப்படி ஃபாலோ பண்றேன் அப்படின்னா, ஃபர்ஸ்ட் வந்து ஆண்டவர் செய்த நன்மைகளை வந்து நான் நன்றி சொல்வேன், அவனோட நாமத்தை வந்து உயர்த்துவேன்.
ம். ம். Okay okay.
அதுக்கப்புறம் அஹ், மத்த தேவைகள், அஹ், இப்ப சபை, அப்புறம் தேசம், இந்த மாதிரி விஷயத்துக்கெல்லாம் ப்ரேயர் பண்ணிட்டு கடைசியா என்னோட ஜெபத்துக்கு நான் வருவேன், என் தனிப்பட்ட தேவைக்கு.
ம். ம். ம்.
இப்ப ஆண்டவர் வந்து என்னோட வாழ்க்கையில என்ன வ- வச்சிருக்காருன்னு அவருக்கு தெரியும், என்னென்ன ஏற்ற நேரத்துல செய்யணும் அப்படின்னு.
ஆமா ஆமா. ம்.
அப்ப நான் வந்து என்னோட வி- சித்தத்தையும் தெரிவிச்சுட்டு இதுல ஆண்டவர் வந்து எனக்கு என்ன செய்யணும் நீங்க சொல்லுங்க ஆண்டவரே, இதெல்லாம் எப்படி நான் மூவ் ஆகணும், எப்படி நான் வந்து செய்யணும் அப்படிங்கறத நான் ஆண்டவர்கிட்ட சொல்லிட்டு ஆண்டவர் கரத்துல நான் விட்டுருவேன்.
ம். ம். ம்.
இதான் என்னோட ப்ரேயரா இருக்கும்.
உங்களுக்கு அந்த கே அந்த காரியம் தேவையா இருந்தாலுமே உங்க சித்தமா அப்படின்னு கத்தத்துல கேட்பீங்க நீங்க.
உம்.
சரி, ரைட்டு.
இது நல்ல ஒரு கேள்வி கேட்டிருக்கிறீங்க சகோதரிகிட்ட.
ம்.
நன்மையை பெற்றுக்கொள்ளணும்னா எப்படி, என்ன எப்படி ஜெபிக்கணும் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கிறீங்க.
என்ன செய்யணும்?
அவங்களும் நல்லா பதில் சொல்லியிருக்கிறாங்க, சகோதரி நல்லா பதில் சொல்லியிருக்கிறாங்க.
ம்.
பாருங்க, இதில் ரெண்டு விதமாக நம்ம பார்த்துட்டு வரோம்.
ம்.
ஒன்று வந்து ஒரு பிரச்சனையை பார்த்து கட்டளை கொடுப்பதில் ஒரு பிரச்சனை உள்ள மனிதன் இல்லை ஒரு சூழ்நிலையினால ஒரு பிரச்சனை வருதுன்னா அந்த சூழ்நிலைக்கு கட்டளை கொடுப்பது.
ம்.
இப்போ இந்த நன்மையை பொறுத்தளவுக்குமே ரெண்டையுமே நம்ம எடுத்துக்கிறலாம்.
ம். ம்.
ஒரு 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 கட்டப்பட்டிருக்க ஒரு சூழ்நிலை இல்லை அவங்களுக்கு ஏதாவது ஒரு குடும்பத்தில் ஒரு பிரச்சனை இருக்குது அப்படின்னா இவங்க தனி ஒரு மனிதனுக்கு ஒரு ஒரு நன்மை தேவைப்படுது, எனக்கு வர வேண்டிய ஒரு நன்மை வேண்டும், இல்லை எனக்கு ஒரு ஆசீர்வாதம் வேணும்னு சொல்லி இவங்க தனி மனிதனாக அவங்க கேட்குறாங்க.
ம். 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 ஆமா, ஆமா. ம்.
அதே மாதிரி ஒரு சமுதாயமே கட்டப்பட்டிருக்கும், ஒரு சமுதாயமே பாதிக்கப்பட்டிருக்கும், அப்படிப்பட்ட நன்மைகளையும் பெற மாதிரி இருக்குது.
ம். ம்.
அப்போ இந்த இடத்துலையுமே நம்ம மொத பார்த்த அந்த ரெண்டு கேட்டகரியுமே நமக்கு வந்துடுது.
ம். காரியம் வருது. ம்.
இதில் இப்போ தனி மனிதனுடைய அந்த விடுதலைன்னு பார்க்கும்போது அப்போஸ்தலர் நடவடிக்கையில் மூன்றாம் அதிகாரத்தில் எடுத்து
ம். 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 இது வாசிக்கலாமா?
ஆ கண்டிப்பா.
வாசித்தரலாமா ஒரு தடவை?
ஆ.
மூன்றாம் அதிகாரத்தில் ரெண்டாவது வசனத்துல இருந்து அப்படி நம்ம வாசித்தோம்னா, நீங்கள் வாசிக்கிறீங்களா?
ம். ம். வாசிக்கவா?
ஆ வாசி.
ரைட். இரண்டாவது வசனத்தில் வாசிக்கிறேன்.
ஆ
அப்பொழுது தன் தாயின் வயிற்றிலிருந்து சப்பானியாய் பிறந்த ஒரு மனுஷனை சுமந்து கொண்டு வந்தார்கள்.
ம் ம்
தேவாலயத்திலே பிரவேசிக்கிறவரிடத்தில் பிச்சை கேட்கும்படி நாடோறும் அவனை அலங்கார வாசல் எண்ணப்பட்ட தேவாலய வாசல் அண்டையில் வைப்பார்கள். தேவாலயத்திலே பிரவேசிக்கப் போகிற பேதுருவையும் யோவானையும் அவன் கண்டு பிச்சை கேட்டான்.
இப்போ இங்கே வந்து பிரதர் யோவானும் பேதுரு என்ன பண்ணுறாங்க, தேவாலயத்துக்கு வர்றாங்க.
ம். ஆளுக்கு வராங்க. ம்.
இப்போ வந்துட்டு இருக்கும் போது அந்த இடத்துல அவன் டெய்லியே பிச்சை கேட்குறவன் தான்.
இருக்கிறாப்புல. ம்.
அப்போ இவன் வந்து ஒரு சப்பானியாக இருக்கிறான், எந்திரிச்சு நடக்க முடியாது.
ம். முடியாத சூழ்நிலை.
அப்போ அவன் நடக்க முடியாதனால என்ன பண்ணுறான், அவனுடைய தேவைக்கு பிச்சை கேட்டு கொண்டு இருக்கிறான்.
ம்.
அப்போ அதை தான் அந்த சம்பவத்தில் அப்படி நம்ம சொல்லிட்டு வர்றாங்க.
வருது.
அடுத்தபடியாக ம்
பேதுருவும் யோவானும் அவனை உற்று பார்த்து, எங்களை நோக்கி பார் என்றார்கள். அவன் அவர்களிடத்தில் ஏதாகிலும் கிடைக்கும் என்று எண்ணி அவர்களை நோக்கி பார்த்தான். அப்பொழுது பேதுரு, வெள்ளியும் பொன்னும் என்னிடத்தில் இல்லை, என்னிடத்தில் உள்ளதை உனக்கு தருகிறேன். நசரேயனாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே நீ எழுந்து நட என்று சொல்லி வலது கையினால் அவனை பிடித்து தூக்கிவிட்டான். உடனே அவனுடைய கால்களும் கரடுகளும் பெலன் கொண்டது. அவன் குதித்தெழுந்து நின்று நடந்தான். நடந்து குதித்து தேவனை துதித்து கொண்டு அவளுடனே கூட தேவாலயத்திற்குள் பிரவேசித்தான்.
எனக்கு இதில் என்ன அப்படின்னா, என்ன என்னை நோக்கி பாருங்க அப்படின்றாங்க.
ம்.
அப்போ இவன் என்ன நினைக்கிறான், சரி ஏதாவது கொடுக்க போகிறாங்க, எப்படியாவது அவனுக்கு கிடச்சிரும் இன்னைக்கு அப்படின்னு சொல்லி இவன் நோக்கி பார்க்குறான்.
ஏதோ கொடுக்க போறாங்க. ம்.
ஆனால் பாருங்கள், அவனுடைய வாழ்க்கையில் ஒரு ஒரு பிரச்சனையிலிருந்து ஒரு நன்மை கிடைக்கிற மாதிரி.
ம்.
இவன் எதிர்பார்த்த நன்மை என்னென்னா, அந்த ஒரு வேலைக்கு அந்த ஒரு நேரத்துக்கு ஒரு நன்மை கேட்குறான்.
நேரத்துக்கு ஏதோ கிடைக்கும்.
ஆனால் ஆண்டவர்கிட்டருந்து வர்ற நன்மை பாருங்கள், அவனுடைய வாழ்நாள் ஃபுல்லாக ஒரு நிரந்தரமான ஒரு தீர்வு ஆண்டவர் கொடுக்குறார்.
ஒரு நிரந்தரமான ஒரு நன்மை. ம்.
ஸோ அந்த அந்த முடிவு கொடுக்கும்போது இவங்க சொல்கிறாங்க, கட்டளை கொடுக்குறாங்க அவனுக்கு, இயேசுவின் நாமத்தினால எழுந்து நட.
ம். எழுந்து நட.
அப்போ அது ஒரு ஒரு விசுவாசமான கட்டளையாக அந்த இடத்துல நம்ம பார்க்குறோம்.
ஆமா, கண்டிப்பா.
ஆண்டவருடைய நாமத்தினால இவங்க விசுவாசித்து அந்த ஒரு கட்டளையை இந்த இடத்துல கொடுக்குறாங்க.
ம். ம்.
ஆண்டவர் பாருங்க, இறையாதே அமைதலாருன்னு சொல்லி ஆண்டவர் கட்டளை கொடுத்துட்டு விசுவாசம் இல்லையான்னு கேட்குறாரு.
ம்.
அந்த இடத்துல அந்த இடத்துல விசுவாசம் இல்லையான்னு கேட்குறாரு.
ம்.
இவங்க பாருங்க இப்போ இங்கே என்ன செய்கிறாங்க, விசுவாசத்தோடு ஒரு சப்பானியை எழுப்புறாங்க.
ம். எழு எழுப்புறேன்.
எழுப்பி எழுந்து நட அப்படின்னு ஒரு கட்டளை கொடுக்குறாங்க.
ம்.
கட்டளை கொடுத்த மாத்திரத்திலே இவன் எந்திரிச்சிட்டான்.
நடக்கிறான்.
இவன் கட்டளை கொடுத்துட்டு கையை பிடிச்சி தூக்குறாங்க.
ம்.
தூக்குனோடனே எந்திரிச்சு நடந்துட்டான்.
ம்.
அப்போ எப்படிப்பட்ட ஒரு விடுதலை.
ம்.
அப்போ இந்த இந்த சப்பானியான ஒரு நபருக்கு வந்து ஒரு நன்மை தேவைப்படுது, அவன் வாழ்க்கைக்குண்டான நன்மை தேவைப்படுது.
ம்.
ஆனால் அவன் அதை எதிர்பார்க்கல. அவன் எதிர்பார்த்தது அந்த நேரத்துக்கு உண்டான நன்மை கிடைத்தா போதும்னு.
ம். கிடைச்சா போதும்.
ஆனால் ஆண்டவர் பாருங்க, அவனுக்கு என்ன தேவைன்னு அறிஞ்சு அவன் வாழ்க்கைக்குண்டான ஒரு நன்மை என்ன பண்ணுறாரு அந்த இடத்துல கிடையாது.
ம். பெற்றுக்கொள்ளும்படிக்கான ஒரு கிருபை.
அப்போ அந்த நன்மை உண்டாவதற்கு ஒரு கட்டளை கொடுக்கப்பட வேண்டியிருக்குது.
ம்.
நிச்சயமா.
ஸோ அது நம்ம பார்க்குறோம், இந்த இடத்துல பார்க்குறோம்.
கண்டிப்பா.
அதுல இன்னொரு காரியம் இந்த நம்ம வாசித்த அந்த வசனத்துல அந்த பேதுருவுக்கும் யோவானுக்கும் அவங்க வந்து இந்த காரியத்தை கட்டளை கொடுத்து அவனை எழும்பி நடக்க வைக்கணும் என்கிற அந்த அத்தாரிட்டி அவங்க வந்து அவங்க அதை
ஃபர்ஸ்ட் பெற்றிருக்கிறாங்க.
பெற்றுக்கொண்டிருக்கு.
பெற்றிருக்கிறாங்க பாருங்களேன்.
ம்.
அந்த நிச்சயம் அவங்களுக்குள்ள இருக்குது.
கரெக்டு கரெக்டு. ஆ
ஆக்சுவலா அவங்க வந்து யதார்த்தமா ஆலயத்துக்கு வர்றாங்க, ஜெபிக்கும்படி வர்றாங்க. அந்த நேரத்துல சப்பானியை பார்க்கறாங்க. பார்க்கும் பொழுது இவன் இந்த இடத்துல இப்படி உட்கார்ந்து இருக்க கூடாது, இவன் எழும்பி நடக்க வேண்டியவன் அல்லவான்னு சொல்லி ஆண்டவருடைய நாமத்தினால, இயேசுவின் நாமத்தினால நீ எழுந்து நடன்னு சொல்லி அவங்களுக்குள்ள அது அவர் அந்த சொன்ன அந்த வார்த்தை ரொம்ப அருமையான வார்த்தை, எனக்குள் இருக்கிறதை நான் உனக்கு
ம். உன்னிடத்தில் தருகிறேன்.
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 ம்.
அப்ப எனக்குள்ள ஒரு அதிகாரம் இருக்குது, எனக்கு ஒரு வல்லமை கொடுக்கப்பட்டிருக்குது, அது எதுக்குன்னா நீ பிரயோஜனப்படுவதற்கு தான், எழுந்து நட அப்படிங்கிற.
இருக்கு. ம்.
அப்ப அந்த கட்டளை கொடுக்கும் பொழுது அவங்களுக்குள்ள அந்த விசுவாசமும் அந்த நிச்சயத்தன்மை. அப்ப நமக்கு இன்னைக்கு இந்த சப்ஜெக்டை நம்ம படிக்கும்போது பேதுருக்குள்ளேயும் யோவானுக்குள்ளேயும் இருந்த அதே அந்த அந்த நிச்சயம் நமக்குள்ள கண்டிப்பா நமக்கு வேணும். அப்ப
ஆமாம், அந்த அபிஷேகத்துக்கு அப்புறம் தானே அவங்களுடைய டிரான்ஸ்ஃபர்மேஷன்
ஆஹ் ஒரு
மாறிடுச்சு.
வருது. ஏன்னா உங்களுக்கு அபிஷேகத்துக்கு முன்னாடி ஒரு சந்தேகம் உள்ளவர்களாக இருக்கிறாங்க.
டிரான்ஸ்ஃபர்மேஷன் வருது. ஆமா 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 ஆமா
ஆனால் அபிஷேகத்தை அந்த மேலறை வீட்டில் பெற்றுக்கொண்ட அந்த அபிஷேகத்துக்கு அப்புறம் தான் எனக்குண்டா எனக்குள்ளானதை உனக்கு நான் தர்றேன் அப்படின்ற அந்த ஒரு நிச்சயம்
ஆமா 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 தர்றேன். ஆ
தேவனுடைய பார்வையிலிருந்து பார்க்க ஆரம்பிச்சுட்டாங்க.
அவர்களுக்குள்ள உண்டாகுது.
ஆமா ஆமா.
ஆ
தேவனுடைய பார்வையிலிருந்து பார்க்க ஆரம்பிக்கிறாங்க.
ஆ.
அதுக்கப்புறம் தான் டிரான்ஸ்ஃபர்மேஷன் மாறுது.
இல்ல, அதுல இன்னொரு பிரதரே அழகா ஒரு க்ளூ கொடுத்துட்டார். என்னன்னா, தனக்குள்ள இருக்கிற ஆவியானவரை கொண்டு தான் என்ன செய்ய விரும்புகிறார் என்பதை அவங்க நல்லா அதை அனலைஸ் பண்ணியிருந்தனாலதான் ஆவியானவர் கொண்டு அவங்க செய்யறாங்க.
செய்கிறது. ம்.
அந்த கட்டளை என்பது அவங்களா கொடுக்கல, அவங்கள கர்த்தர் பயன்படுத்துறாரு.
ஆ
ஆனா கிரியை நடப்பிக்கிறது ஆவியானவர். அப்ப அவங்களுக்குள்ள இருக்கிற அந்த அபிஷேகத்தினுடைய தன்மை என்னது என்பதை அவங்க அறிந்து அவங்க அப்ப அந்த இடத்துல செயல்படுகிறத நம்ம பார்க்கிறோம் நம்ம.
செயல்படுறாங்க.
அப்போ மொத வந்து ஆண்டவர் உங்களோடு கூட இருந்தார்.
ம். ஆமா
இவங்க பேசாமல் எல்லாரும் நடந்து வந்துகிட்டே இருந்தாங்க.
ஆமா ஆமா கண்டிப்பா.
அவர் அற்புதம் செய்வார், இவங்க உதவி செய்வாங்க.
ஆமா, உதவி செய்வாங்க.
ஆனால் இப்போ வந்து ஆவியானவர் இவங்களுக்குள்ளே கொடுக்கப்பட்டிருக்கிறார். அப்போ இவங்க மூலமாக ஆண்டவர் கிரியை செய்கிறத நம்ம பார்க்குறோம்.
கண்டிப்பா கண்டிப்பா. கிரியை நடப்பிக்கிறார்.
ம்.
அப்போ இதை பார்க்கும் பொழுது எல்லா மனிதனுக்கும் ரட்சிக்கப்பட்ட தேவனை அறிந்து கொண்ட விசுவாசத்தை அபிஷேகம் பண்ணப்பட்ட மனிதன் எல்லாருக்குள்ளேயும் ஆவியானவர் இருக்கிறார்
ஆ கரெக்ட். ஆமா. ம். இருக்கிறாரு.
கண்டிப்பா.
இருக்கிறார்.
ஆமா ஆமா.
அப்போ நமக்கு என்னன்னா, இந்த பிரச்சனைக்கு நம்ம என்ன செய்யணுன்ற சொல்யூஷன் நம்ம தெரியல.
கரெக்ட். ஆ ஆ கரெக்ட்.
ஆவியானவரை எப்படி பயன்படுத்தணும் அப்படின்ற அந்த இது காரியங்கள் தான் நமக்கு தெரியலை.
நிச்சயம் நிச்சயம்.
தெரியல.
அதனால தான் என்ன பண்ணுறோம், கட்டளை கொடுக்காம அப்போ நம்ம அந்த நேரத்துக்கான உதவிகளை செய்துட்டு வந்துடுறோம்.
ஆமா.
ஒரு ஒரு உதவிக்காக ஒருத்தர் கேட்டாருன்னா, ஒரு பிச்சை எடுக்கிறவரோ இல்லை வந்து ஒரு உதவி கேட்குறாரு அப்படின்னா, நம்ம என்ன பண்ணுறோம்னா ஆவியானவர் எப்படி பயன்படுத்துறது தெரியல, நம்ம அந்த நேரத்துக்கான தேவையை கொடுத்துட்டு வந்துடுறோம்.
பொதுவா ஆமா. ம். தெரியல. ஆ. ஆமா, ஆமா, ஆமா.
அப்போ அவங்களுக்கு வந்து ஆவியானவர் எப்படி பயன்படுத்தணும், அப்படியே அந்த வார்த்தையை எப்படி நமக்கு உபயோகிக்கணுன்றத அந்த கிருபை, அந்த ஞானம் உங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கு.
ஆமா. ஆ கரெக்ட்.
ம்.
அந்த நிச்சயத்தை அவங்க பெற்றிருந்தாங்க.
கரெக்டு, பெற்றுக்கொண்டிருக்கிறாங்க.
இப்ப எனக்கு வந்து இந்த அப்போஸ்தலரை வாசிக்கும் பொழுது எண்ணாகமத்துல இதே மாதிரி ஒரு சம்பவம், அந்த வசனத்தை கூட நம்ம ஒரு முறை நம்ம வாசித்து
ம்.
வாஸ்தவம்.
பார்த்தலாம்.
ம்.
மோசேயும் இஸ்ரவேல் ஜனங்களும் நடந்து வரும் பொழுது அவங்களுக்கு ஒரு முறை வந்து அந்த தண்ணீர் அவங்களுக்கு கிடைக்கல, ரொம்ப தாகமா இருக்கிறாங்க.
தாகம் எடுக்குது. ம்.
அப்ப நிறைய காரியங்கள் அந்த இடத்துல நடக்குது. ஆண்டவர் வந்து மோசேக்கு சில காரியங்களை கற்றுக் கொடுத்து அவங்க வந்து என்ன செய்யணுன்றதை அவர் சொல்றாரு. அந்த வசனத்தை பார்த்துட்டு அதுல அந்த நன்மையை அவங்க எப்படி பெற்றுக்கொண்டாங்க
ம்.
ம்.
அப்படிங்கிறதையும் நம்ம அதுல கண்டிப்பா நம்ம பார்த்துருவோம்.
ம்.
எண்ணாகமத்தின் புஸ்தகம் இருபதாம் அதிகாரத்துல ஆஹ் ரெண்டாவது வசனத்திலிருந்து அந்த வசனத்தை நான் வாசிக்கிறேன்.
ம். வாசி. ம்.
ஜனங்களுக்கு தண்ணீர் இல்லாதிருந்தது. அப்பொழுது அவர்கள் மோசேக்கும் ஆரோனுக்கும் விரோதமாக கூட்டம் கூடினார்கள்.
ம்.
ஜனங்கள் மோசேயோடே வாக்குவாதம் பண்ணி, எங்கள் சகோதரர் கர்த்தருடைய சந்நிதியில் மாண்ட போது நாங்களும் மாண்டு போயிருந்தால் நலமாயிருக்கும். நாங்களும் எங்கள் மிருகங்களும் இங்கே சாகும்படி நீங்கள் கர்த்தரின் சபையை இந்த வனாந்தரத்திலே கொண்டு வந்தது என்ன? விதைப்பும் அத்திமரமும் திராட்சை செடியும் மாதுளஞ்செடியும் குடிக்க தண்ணீரும் இல்லாத இந்த கெட்ட இடத்தில் எங்களை கொண்டு வரும்படி நீங்கள் எங்களை எகிப்திலிருந்து புறப்பட பண்ணினது என்ன என்றார்கள்.
ம்.
அப்பொழுது மோசேயும் ஆரோனும் சபையாரை விட்டு ஆசாரிப்பு கூடார வாசலில் போய் முகங்குப்புற விழுந்தார்கள். கர்த்தருடைய மகிமை அவர்களுக்கு காணப்பட்டது. கர்த்தர் மோசேயை நோக்கி, நீ கோலை எடுத்துக்கொண்டு நீயும் உன் சகோதரனாகிய ஆரோனும் சபையாரை கூடி வரச் செய்து அவர்கள் கண்களுக்கு முன்னே கன்மலையை பார்த்து பேசுங்கள். அப்பொழுது அது தன்னிடத்தில் உள்ள தண்ணீரை கொடுக்கும். இப்படி நீ அவர்களுக்கு கன்மலையிலிருந்து தண்ணீர் புறப்பட பண்ணி சபையாருக்கும் அவர்கள் மிருகங்களுக்கும் குடிக்க கொடுப்பாய் என்றார்.
ம்.
பாருங்க brother, இந்த சப்ஜெக்ட்ல ஒரு காரியம் என்ன நடக்குதுன்னா, அந்த ஜனங்களுக்கு தண்ணீர் இல்லை.
ம்.
அப்ப அவங்க வந்து மோசேயின் இடத்துல வந்து வாக்குவாதம் பண்ணி சண்டை போடுற அளவுக்கு ஒரு சூழ்நிலை அந்த இடத்துல வருது.
ம். ம்.
அப்ப மோசே அந்த விஷயத்தை ரொம்ப நிதானமா கையாளுறாரு.
ம். ம்.
அவர் முதல்ல என்ன பண்றாருன்னா, தேவனிடத்துல போகிறார். அவங்களுக்கு வேற ஒன்றும் அவங்க பதில் சொல்லல.
ம்.
ம்.
ஆண்டவரிடத்துல போய், ஆண்டவரே இப்ப நான் என்ன செய்யணும் அப்படின்னு கர்த்தரிடத்துல ஒரு ஆலோசனையை அந்த இடத்துல கேட்கறத நம்ம பார்க்கிறோம்.
ம். கேட்குறது.
அப்ப கர்த்தர் வந்து என்ன செய்யறாருன்னா, சபையார் எல்லாரையும் கூட்டிட்டு போய் அவங்க கண்களுக்கு முன்னாக நீ கண்மலையை பார்த்து நீ என்ன செய், பேசு, ஒரு கட்டளை.
பேசு.
ம்.
அப்ப இந்த இடத்துலயுமே மோசே தானாக ஒரு காரியத்தை வந்து அவர் செயல்படுத்தல. கர்த்தர் அவருக்கு ஆலோசனை சொல்றார், நீ போய் கண்மலையை பார்த்து நீ பேசு, அப்பொழுது அதிலிருந்து தண்ணீர் புறப்பட்டு வரும், நீயும் உன் ஜனங்களும் அந்த தண்ணீரை நீங்க பருகி கொள்ளலாம்
ம்.
ம்.
அப்படின்னு சொல்லி. அப்ப இந்த பகுதியில கூட நம்ம பார்க்கும் பொழுது என்னன்னா, நம்முடைய அனுதின வாழ்க்கையில நமக்கு உண்டாகக்கூடிய நிறைய தேவைகள், நமக்கு உண்டாகக்கூடிய நிறைய அந்த நன்மைக்கான அந்த காரியங்கள், ஆசீர்வாதத்துக்கான காரியங்களை பெற்றுக்கொள்வதற்கான அந்த அந்த ரகசியம், அந்த வழிமுறை தேவனிடத்துல இருக்குது.
ம்.
அதை என்ன விதமா நம்ம பெற்றுக்கொள்ளுகிறோம் என்பதை நம்ம வந்து இந்த பகுதியின் வழியாக நம்ம அறிந்து கொள்ளுகிறோம். ம்.
அதில் கூட இந்த கட்டளை சொல்வதற்கு ஆண்டவர் சில கா ஆட்களையும் ஆண்டவர் சேர்க்கிறார்.
ம். ம். ஆமா.
யார் யார் எப்படி இருக்கணும், எந்த யார் வரணும், நீ சொல்லும் போது யாரெல்லாம் இருக்கணும் என்றதெல்லாம் ஆண்டவர் சொல்லி அந்த கட்டளை வார்த்தைகளை சொல்கிறார்.
ஆமா. ஆமா. இருக்கணும். ஆ. கண்டிப்பா.
சும்மா போய் நீ மட்டும் போய் அந்த மலையை பார்த்து பேசிரு அப்படின்னு சொல்லலை.
ம். ஆ.
கட்ட
ஆ.
ம்.
மலையை பார்த்து தண்ணி வரணும்னு சொல்லி கட்டளை கொடு அப்படின்னு சொல்லலை.
சொல்லல. ம். ம்.
பாருங்க, அதில் ரொம்ப அழகாக இருக்குது. அது சகோதரனாகிய ஆரோனும் சபையாரையும் கூ கூடி வர செய்து.
ம். ம்.
அப்போ இவங்க எல்லாருமே வரணும், அவங்க எல்லாரும் முன்னாடியும் நீ இந்த காரியத்தை
ஆமா, எல்லாரும் வரணும். ம்.
செய்யணும்.
செய்யு அப்படின்னு சொல்லி ஆண்டவர் சொல்றார்.
செய்யு. ஆ. ஆமா.
அப்போ ஒரு கட்டளை கொடுக்கும் பொழுது அது சில ஆட்களையோ இல்லை சில காரியங்களையோ ஆண்டவர் செய்ய சொல்லி அந்த கட்டளையை நிறைவேற்ற சொல்லலாம்.
ம். ம். நிறைவேத்த சொல்லணும்.
ஸோ அதுவுமே நம்ம இந்த இடத்துல பார்க்கும்போது ஒரு ஒரு கண் திறக்கப்பட்ட மாதிரி.
நிச்சயமா, நிச்சயம். அதுல இன்னொரு ஒரு காரியம் என்னன்னானே, அதுல வந்து அந்த ஜனங்க வந்து ஏன் வந்து மோசேக்கு விரோதமா வந்து முறுமுறுத்து வாக்குவாதம் பண்றாங்கன்னா, அவங்க நினைச்சாங்க வேற வழியே இந்த இடத்துல கிடையாது, சோர்ஸே இல்ல அப்படிங்கிறதுனாலதான் அவங்க வந்து மோசேயோட வந்து வாக்குவாதம் பண்ணி
ம். ம். ம்.
தர்க்கம் பண்ண ஆரம்பிக்கிறாங்க.
எங்களை தர்க்கம் பண்றாங்க. எங்களை வந்து சாகடிக்கிறதுக்கா நீங்க இங்க கூட்டு வந்தீங்க, அப்புறம் எதுக்கு எங்களை கூட்டு வந்தீங்க, சபையாரை கூட்டு வந்துட்டீங்க அப்படின்னு சொல்லி பயங்கரமா ஒரு இது.
ம். ம்.
ஆனா அந்த இடத்துல பாருங்க, இந்த தேவனுடைய மனுஷனுடைய அந்த செயல்பாடுகளும் அங்கே தேவனுடைய கிரியைகளும் நம்ம பார்க்கும்போது ரொம்ப ஆச்சரியமா இருக்குது. நம்ம வந்து எந்த ஒரு சூழ்நிலையிலும் நம்ம இருக்கும்போது ஆண்டவர் துக்கப்படுற மாதிரி நம்ம எதையும் செஞ்சிடக்கூடாது.
ம். செஞ்சிடக்கூடாது.
ஆஹ் அந்த இடத்துல பார்க்கும்பொழுது அது கொஞ்சம் துக்கத்தை ஏற்படுத்துற மாதிரி அந்த ஜனங்களுடைய வார்த்தைகள், பேச்சு முறைகள்லாம் சரியா நமக்கு அது காண்பி காட்டப்படலை.
நம்ம அதை பார்க்குறோம்.
ம்.
ஆனால் இப்போ இருக்கிற மனிதருடைய எல்லாருடைய வாழ்க்கையிலையுமே இந்த மாதிரி தான் நடக்குது.
ஆமா, ஆமா, ஆமா.
ஏன்னா பழைய வாழ்க்கையை தான் அவங்க விரும்பி அப்படி விரும்பி இருக்கிறாங்களா அப்படின்றது தெரில.
ஆமா. ம், ம்.
ஏன்னா எல்லாருமே என்ன சொல்லுவாங்கன்னா, நான் முன்னாடி எப்படி இருந்தேன், நான் அப்போ கூட ஆண்டவர் ரட்சிக்கப்படுறதுக்கு முன்னாடி கூட என் வாழ்க்கை நல்லா இருந்துச்சே, நான் ஆண்டவரை ஏற்றுக்கொண்டு நான் இப்படி ஆயிட்டேனே.
ம். <laughs> ஆ. ஆமா. ஆமா.
ஆனால் அவங்களுக்கு தெரியல ஆண்டவர் நமக்கென்று ஒரு வாசஸ்தலத்தை, ஏன்னா இது வந்து இந்த பூமி வந்து நிரந்தரம் இல்லை, இல்லை நமக்கென்று ஆண்டவர் ஒரு வாசஸ்தலத்தை ஏற்படுத்தி
ஆ. ஆ. நிச்சயமா, நிச்சயம்.
ம்.
கொண்டிருக்கிறார்.
ஆமா.
அதற்காக தான் நம்மளை உருவாக்கி நம்மளை ஆயத்தப்படுத்துகிறார், அந்த பாதையில் நடத்துகிறார்.
ஆமா. ஆமா.
ஆனால் நம்ம என்ன நினச்சிட்டு இருக்கிறோம், இந்த காணான்னு விட்டுட்டு
ஆ, கரெக்ட்.
ம்ஹும்.
பழைய எகிப்தையே யோசித்துக்கிட்டு இருக்கிறோம்.
கரெக்ட். யோசிச்சுட்டு
பார்த்துக்கிட்டு இருக்கோம்.
ஸோ அதை அதை குறிச்சே கவலைப்பட்டு அதை குறித்து ஆண்டவருக்கு ஒரு நிந்தனையை கொண்டு வர மாதிரி
இருக்கோம் நம்ம. ஆமா.
ம்.
துக்கப்படுத்துகிற மாதிரி வார்த்தைகளை பேசுகிறது.
ஆமா. ஆ.
ஸோ அதெல்லாம் நம்ம வந்து நம்முடைய வாழ்க்கையில தவிர்த்து கொள்ளணும்னா ஆண்டவர் இன்னும் நம்மளை நடத்துவதற்கு அவர் போதுமானவராக இருக்கிறார்.
ஆமா. கண்டிப்பா, கண்டிப்பா.
இன்னொன்று அப்படிப்பட்ட சூழ்நிலை வரும் பொழுதுமே கட்டளை கொடுக்குற அந்த வார்த்தைகள் நம்ம பயன்படுத்துவது நல்லது.
ம். ஆமா, கண்டிப்பா. அதுல எப்படி இஸ்ரவேல் ஜனங்களை ஆண்டவர் கானானுக்கு அழைத்து கொண்டு போன மாதிரி, இன்னைக்கு நீங்க சொன்ன மாதிரி நம்மள ஆண்டவர் இந்த பரம கானானுக்காக தான் கர்த்தர் நம்மளை மீட்டு ரட்சித்து நம்மளை அந்த பாதையில நடத்தி கொண்டு வருகிறார்.
ஆமா.
எடுத்து கொண்டு வராங்க.
எப்படி அந்த ஜனங்க அந்த சூழ்நிலையை சந்திச்சாங்களோ அதே மாதிரி நம்முடைய வாழ்க்கையில இப்படிப்பட்ட சூழ்நிலையில நம்ம சந்திக்கிறோம்.
ம்.
ஒண்ணு என்னன்னா, நம்மை அழைத்த தேவன் உண்மையுள்ளவர்,
ம்.
உண்மையுள்ளவர்.
ஆமே.
அவர் நிச்சயம் நம்மளை நடத்துவார் என்கிற முழு நிச்சயம் நமக்கு வேணும்.
ம்.
ரெண்டாவது, அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை வரும்பொழுது மோசே செய்த காரியங்களை நம்ம கவனிச்சு
கவனிக்கணும்.
கவனிக்கணும். ஆ.
அதே மாதிரி நம்மளும் வந்து நம்முடைய வாழ்க்கையில அபியாசப்படுத்தணும். ஆண்டவரே, இப்படி ஒரு சூழ்நிலை வந்திருக்குது, நான் என்ன செய்யணும்? பாருங்க, ஒரு கற்பாறையிலிருந்து கர்த்தர் தண்ணீரை புறப்பட செய்கிற தேவன் எவ்வளவு மகத்துவமான தேவனா இருக்கிறாரு.
காரியம்.
அப்ப அதுல வந்து ரெண்டு காரியங்களை பார்க்கிறோம். ஒண்ணு, இயலாத ஒரு சூழ்நிலையும் கூட கர்த்தர் நமக்கு ஒரு வாசலை திறந்து ஒரு நன்மையை, ஏன்னா நம்ம இந்த இடத்துல ஒரு
ம்.
நன்மை தான்.
நன்மைக்காக நம்ம எப்படி ஜெபிக்கிறது அப்படிங்கிறத நம்ம பார்க்கிறோம்.
ம்.
ஒரு நன்மையை கட்டளை இடுகிறதுக்கு தேவனுக்கு அது ரொம்ப லெகுவான காரியமா இருக்குது. இன்னொன்னு, கன்மலையாகிய கிறிஸ்துவானவர் அவர் நம்ம கூட இருக்கிறதுனால குறைவுகள் இல்லைன்னு நம்ம சொல்ல முடியாது.
கிறிஸ்து. ம்.
ஆனா அந்த குறைவுகள் நடுவில் தேவனுடைய ஆலோசனையை ஒத்தாசையை நம்ம பெற்றுக்கொண்டு, எப்படி மோசே அந்த இடத்துல வந்து
ம்.
ம்.
ஆஹ் தேவனுடைய ஆலோசனை சரியா பெற்றுக்கொண்டு அந்த கன்மலையை பார்த்து அதை பேசுன்னு சொல்ல அந்த கட்டளைக்கு அவர் ஏற்றுக்கொண்டார். அதே மாதிரி நம்மளும் செயல்பட்டா கண்டிப்பா நம்ம நம்ம இடுகிற கட்டளையிலையும் ஒரு பலன் உண்டாகும். ஆஹ் பிரதர் சொன்ன மாதிரி ஒரு நன்மையை கண்டிப்பா நம்ம பெற்றுக்கொள்ளலாம்.
ஆமா.
ஆண்டவரை மகிமைப்படுத்த முடியும்.
நம்மளோட வாழ்க்கையில ஒரு ஆசீர்வாதம் தேவைன்னா மோசே செய்தது போல தேவ சமூகத்தில் அமர்ந்திருக்கணும்.
ஆமா, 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 அமர்ந்திருக்கணும்.
கர்த்தருடைய வார்த்தைக்காக, கர்த்தருடைய கட்டளைக்காக காத்து இருக்கணும்.
கண்டிப்பா.
அவங்க வேத வேத வாயிலாக கர்த்தர் நம்மோடு பேசுவாங்க.
கான் ஆமா, நிச்சயமா, நிச்சயம். ஆமா,
அந்த கட்டளையை பெற்றுக்கொண்டு நம்ம அதுக்கப்புறம் மோசே செய்தது போல செய்தோம்னா அற்புதங்களை பார்க்க முடியும்.
நிச்சயமா, நிச்சயம்.
கண்டிப்பா.
சரி சரி இன்னும் அநேக காரியங்கள் நம்ம பேசலாம்னு நம்ம பிளான் பண்ணியிருக்கிறோம்.
ம்
ஆனால் என்னென்ன நேரம் குறைவாக இருக்கிறதுனால நம்ம தொடர்ந்து அடுத்த வாரம் சில காரியங்கள் குறித்து நம்ம பேச போகிறோம்.
ம்
இன்னும் ஒரு காரியத்தை வந்து அடுத்து பேசலாம்னு நினைச்சோம்.
கேட்க எனக்கு நான் ஆர்வமாக தான் இருக்கிறேன். ஆனால் நேயர்கள் ரொம்ப அவங்க ரொம்ப ஆர்வமாக தான் இருக்கிறாங்க.
பரவாயில்ல.
நம்ம நேரங்கள் குறைவாக
ஆமா.
கண்டிப்பா,
இருக்கிறதுனால தொடர்ந்து நம்ம வருகிற வாரத்தில் இன்னும் டீட்டெயில்டாக இந்த கட்டிட ஜெபத்தை குறித்து நம்ம பேச போகிறோம்.
நிச்சயம்.
சரி.
என்ன நேயர்களே, உங்களுடைய கேள்விக்கு பதில் கண்டிப்பாக கிடைத்திருக்கணும். ஆமாம், நிறையா பேருக்கு இருக்கிற சந்தேகம் இதுதான். என்னுடைய வாழ்க்கையில் நான் ஆவிக்குரிய நன்மைகளாக இருந்தாலும் உலகப்புறமான ஆசீர்வாதமாக இருந்தாலும் அதை பெறுவதற்குண்டான வழிகளை அநேகருக்கு தெரியறதில்லை. மற்றவரிடத்துல போய் புலம்புறோம், மற்ற பாஸ்டர்ஸ் மார்க்கெட்டு போய் ஜெப குறிப்புகளை நம்ம தெரிவிக்கிறோம். ஆனால் மோசே செய்தது போல தேவ சமூகத்தில் அமர்ந்திருந்து கர்த்தருடைய வார்த்தையை பெற்றுக்கொண்டு அதற்கு பிறகு அந்த சூழ்நிலையை எதிர்நோக்கி நம்ம கட்டளையிடும் பொழுது நம்ம வாழ்க்கையில் வர வேண்டிய எல்லா நன்மைகளும் கர்த்தர் தரும்படிக்கான தேவன் வல்லமையுள்ளவராக இருக்கிறாங்க. அதை பெற்றுக்கொள்ளும்படிக்கான ஆயத்தங்கள் நம்ம தான் சரியான நேரத்தில் செய்யணும். சரி, இந்த நிகழ்ச்சி உங்களுக்கு மிகுந்த ஒரு ஆசீர்வாதமாக இருந்திருக்கும். தொடர்ந்து அடுத்த வாரம் நம்முடைய வாழ்க்கையில சத்துருடைய கிரியைகள் காணப்பட்டா அதற்கு நாம் என்ன செய்ய போறோம், அந்த முக்கியமான காரியங்களை பார்க்க போறோம். யாரும் மிஸ் பண்ணிடாதீங்க, எங்களோடு இணைந்திருங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்து நடத்துவாராக.
ஆமா.
ஆமென்.